வணக்க மக்களை, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சேலம் மத்திய மாவட்டத்தில் தவெகவின் அரசியல் வியூகம், 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு வேகமெடுக்கும் பணிகள். வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்தின் வருகைக்கு தான் பின்னர் தமிழக அரசியலே புது ஒரு கள புரட்சி உருவாகிறது என்று மக்கள் பார்வையாக பார்க்கப்பட்டு வருகிறது. வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் நான்கு முனை போட்டி நிலவும் என தெரிகிறதாம். குறிப்பாக திராவிட கட்சிகள் வாக்குகளை தவெக கண்டிப்பாக பிரிக்கும் என்றும் அதிமுக திமுகவின் வெற்றி வாய்ப்பை நழுவவிடும் நிலைக்கு கூட இந்த கட்சிகளின் வாக்குகள் தள்ளிவிடும் என்றும் அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்து வருகிறது. அது மட்டுமின்றி தேர்தல் விஜயின் செல்வாக்கை பிற கட்சிகள் அறிந்து கொள்கை வாய்ப்பாக அமையும் என்றும் மேலும் தவெக தங்களை சுய பரிசோதனை செய்து கொள்ள உதவும் என்றும் கூறியுள்ளனர். அது மட்டுமின்றி இக்கட்சிகள் பொறுத்தவரை அமைப்பு ரீதியாக 120 மாவட்டங்களாக பிரித்துள்ளன. இதுவரைக்கும் நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு களப்பணிகளும் முடுக்கிவிடப்பட்டுள்ளன. சேலத்தை பொறுத்தவரை 5 மாவட்டங்களை தவெக பிரித்திருக்கிறது. இந்நிலையில்தான் சேலம் மத்திய மாவட்ட தவெக செயலாளராக தமிழன் பார்த்திபன் அவர்களிடம் சமயம் சார்பாக பேசினோம். அவர் பதிலளிக்கையில் சேலம் மத்திய மாவட்டத்தில் பொறுத்தவரை தெற்கு, வடக்கு, மேற்கு, ஏற்காடு ஆகிய சட்டமன்ற தொகுதியில் கூட இது அடங்கும். உறுப்பினர் சேர்க்கை, பூத் கமிட்டி பலப்படுத்திய ஆகிய வேலைகளையும் மிகவும் சிறப்பான முறையில் செய்து கொண்டிருக்கிறோம் என்று கூறியுள்ளாராம். இது மட்டுமின்றி ஒவ்வொரு வீடாக சென்று மக்களின் குறைகளை கேட்டிருந்து வருகிறோம். அந்த குறைகளை தீர்ப்பதற்கு தான் எங்களால் முடிந்த அனைத்து நடவடிக்கைகளும் இருக்கிறோம். புதிதாக மொபைல் ஆப் ஒன்று தயாரிக்கும் பணிகளும் மும்பாரம் நடந்து வருகிறது. கூடிய விரைவில் வெளியிடுவதற்கு இதற்கு முன்பு பார்த்ததை விட மிக சிறப்பாக இருக்கும். அதை கொண்டு உறுப்பினர்கள் சேர்க்கை வேகப்படுத்துவோம் என்று பேசுகையில் தலைவர் விஜய் அவர்கள் அனைத்து தொகுதிகளுக்கும் கண்டிப்பாக சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள இருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமின்றி மதுரையில் வரும் ஆகஸ்ட் 25ஆம் தேதி தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெறவுள்ளது. அது முடிந்தும் மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணத்தை தொடர்பான விரிவான பயண அட்டவணையை தயாரிக்கப்படும். இது பற்றி உங்கள் நேரத்தில் அறிவிக்கப்படும். கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை அதிமுகவின் கோட்டை என்று பொதுவாக கூறப்படுவது உண்டு. எங்களை பொறுத்தவரை திமுக, அதிமுக என இரண்டு கட்சிகளுமே தேர்தல் களத்தில் சவாலாகத்தான் இருக்கும். இக்கட்சிகளுக்கு மாற்று சக்தியாகத்தான் நாங்கள் உருவெடுத்து வருகிறோம் என்று முயற்சிகளும் எடுப்போம் என்று கூறியிருந்தாராம். இது மட்டுமின்றி சேலம் மாவட்டத்தில் உள்ள எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் செயல்பாடுகள் குறித்து கேட்க வகையில் 11 தொகுதிகள் இருக்கும் மக்களை கேட்டு பாருங்கள், செயல்பாடுகள் எதுவும் சரியில்லை. இப்படி ஒரு ஆட்சியை நாங்கள் பார்த்ததே இல்லை. அனைத்து துறைகளும் செயலிழந்து காணப்படுகிறது. டாஸ்மாக் மட்டும்தான் சிறப்பாக செயல்பட்டு வருகிறது என்று அதிரடியான பேச்சுக்களை பேசியுள்ளாராம். அது மட்டுமின்றி குறிப்பாக ஏற்காடு தொகுதியில் கூட நிலவும் பிரச்சனைகளை குறித்து கேட்கும்போது ஏற்காடு மலைப்பகுதியில் கருமந்துறை என்ற கிராமம் இருக்கிறது. அங்கு எம்ஜிஆர் காலகட்டத்தில் பட்டா கொடுப்பதற்காக கூறினார். ஆனால் எம்ஜிஆர் பட்டா என்றே அழைப்பார்கள். அந்த பட்டா இதுவரை கொடுக்கவே இல்லை. கருமந்துறை மலைவாழ் மக்களுக்கு கூட பட்டா கொடுக்காமல் ஏமாற்றி வருகிறது இந்த ஆட்சி. அப்பகுதி மக்களுக்கு உரிய வசதிகள் செய்து தர வேண்டும் என்று சேலம் மாவட்ட தாவக்க செயலாளர் தமிழன் பார்த்திபன் அவர்கள் பேசுகையில் பத்திரிகை ஒன்றை கூறியுள்ளாராம். அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தனித்துதான் போட்டியிட்டு கண்டிப்பாக பெரும்பான்மையுடன் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்று ஆட்சி அமைப்போம் என்றும் தவெகவின் தரப்பினரும் தெரிவித்தார். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.